பிடிக்கிறதே கொஞ்சம் சிரமம் தான். இவன் வந்து ரொம்ப குறும்பு பண்ற ஒரு காளை இவன். அப்புறம் உள்ள நிறைய மாடுகள் கட்டியிருக்காங்க பாருங்க. இப்பதான் தீனி போட்டு வெயிலா இருக்கிறதுனால உள்ள கட்டியிருக்காங்க. இனி அந்த பக்கம் வந்து மாத்தி கட்டுவாங்க. இதோ எல்லாமே காங்கேயம் காளைகள் நிறைய இருக்கு. எல்லாம் நம்ம புதுசா நம்ம சத்தத்தை கேட்டதையுமே எல்லாம் திரும்பி பாக்குறாங்க, யாருடா ஏதோ புது ஆள் சத்தம் கேக்குதே அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அந்த காங்கேயம் மாடுகள் அப்படின்னாலே அதனுடைய அந்த வாசனை, அந்த சாணியினுடைய வாசனை வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நம்ம சாதாரண மாடுகள் மாதிரி கிடையாதுங்க. அதனுடைய சாணி நீங்க பாத்தீங்கன்னாலும் தெரியும் எவ்வளவு அந்த திக்னஸா இருக்கு, கட்டியா போட்டிருக்குதுன்னு பாருங்க. உள்ளேயும் இருக்கு, உள்ள பாத்துடலாமா? நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்கும்போது வந்து மாடு ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்ப வந்து நிறைய இருக்குங்க. உள்ள பாருங்க, நிறைய கட்டியிருக்காங்க. எல்லாமே வந்து பசு மாடுகள் தான் அதிகமா இருக்கு. காளைகளும் இருக்கு. இதெல்லாம் வந்து காளை கன்று குட்டி.